ஏழாம் வீட்டிலே இருக்கக்கூடிய குரு சனி பகவான். ஏழுல சனி பகவான் வரும்போது புரட்சி திருமணங்கள் போன்றவை நடக்கும். காதல் திருமணங்கள். அதே மாதிரி சில பேர் மதம் மாற்றி மதம் பண்ண வீர வீரமான விளையாட்டு வீர விளையாட்டு எல்லாத்தையும் சனி பகவான் ஓகே பண்ணி தருவார். நிறைய பேர் நிறைய வீர விளையாட்டுலாம் தெரியாம போய் மாட்டிக்குவான். ஒரு பாட்டு சும்மா சுத்தன பாவத்துக்கு கல்யாணம் தான் பண்ணாலும் சும்மா பேசிட்டு இருப்பான். உடனே அந்த பொண்ணோட சித்தப்பா காதுல விழுந்து ஒரு காதல் வீணா போயிடக்கூடாதுன்னு உங்களை கட்டுப்பிடிச்சு தூக்கிட்டு போய், ஐயோ நாங்க காதலிக்கவே இல்லையா விடுங்கய்யா, முரட்டுத்தனமா கல்யாணம் பண்ணி வச்சிருவான். அதுக்கப்புறம் தான் கேட்பான், அடடா அவசரப்பட்டமே, நீங்க ஒன்றும் பழகவே இல்லையா, அந்த மாதிரிலாம் நடக்கும். ஜாக்கிரதை, உண்மையிலே லவ் பண்ணா பேசுங்க, சும்மா பொதுவா பேசுறேன்னு பேசி மாட்டிக்காதீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் லவ் பண்றோம்லாம் மாட்டிக்க மாட்டான். இப்பதான் பேச ஆரம்பிச்சிடும், அதுக்குள்ள இப்பதான் நம்ம திறந்தோம் அதுக்குள்ள தூக்கிட்டு போயிட்டாங்களே. இப்ப சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா பிரதமரா முதலமைச்சரா நமக்கு எதுக்கு, நமக்கு எதுக்குன்றேன், நமக்கு என்ன செத்தோ அதை மட்டும் பண்ணா போதும். உடனே அதை ஷேர் பண்ணிடுவோம். ஷேர் பண்ணி அந்த பதிவு எவன் போட்டானோ அவனை விட்டுருவாங்க. அவன் எங்கேயோ காண போயிட்டான், வெளிநாட்டுக்கு போயிட்டான். அந்த பதிவை ஷேர் பண்ண உங்களை பிடிச்சி இப்படி பண்ணுவியா இப்படி பண்ணுவியான்னு டெய்லி அடி விழும். ஐயா நான் சும்மா ஷேர் தாங்க ஐயா பண்ணேன். பண்ணாதீங்க. சோசியல் மீடியா பக்கமே போகாதீங்க. சோசியல் மீடியா போனீங்கன்னா ஏதாவது ஒரு ரெண்டு முயல் குட்டி படம் பூனை குட்டி படம்னு போட்டு வந்துருங்க. அரசியல் போன்ற வீர விளையாட்டுகள்லாம் நமக்கு வேண்டாம். பத்தாம் வீட்டிலே குரு பகவான் இருக்கிறார். பத்திலே குரு இருந்தால் பதவி பறிபோகும். நீங்க பாட்டுக்கு மேனேஜர் கேட்கறன்னு நினைச்சு ஜாலியா பேசுறத நினைச்சு உங்க ஃப்ரெண்டுகிட்ட சொல்லுவீங்க, என்னாச்சு மச்சான் நம்ம சிட்டுக்குருவி வந்துட்டாரா, அந்த ஆளை தான் நீங்க சிட்டுக்குருவின்னு கேட்குறீங்க. ஆனா அது அந்த ஆள் காலிலே போய் விழுந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் என்ன பண்றோம்னா நம்ம என்ன பேசுறோன்னே தெரியாம ஜாலியா பேசுறதா நினைச்சு யாரையாவது கிண்டல் பண்ணிடுறோம். அது அவங்க காதிலே விழுந்துரும். அதுக்கப்புறம் இருக்கிற வேலையும் போயிடும். ஸோ அதனால பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். அதை மட்டும் ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்க.
கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் அப்படிங்கிறது உங்களுடைய சுமை, ஏற்கனவே வாங்கின சொத்து இல்லை ஏற்கனவே வாங்கின கடனையே அடைக்க முடியலங்க, நாங்கள் எங்கெங்க சொத்துக்கள் வாங்க போகிறோம்னு நீங்கள் நினைக்கலாம். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டு அதற்கான வாய்ப்புகள் உருவாகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஜீவனம் வலிமையானா தான் உங்களுக்கு பணங்காசுகள் வரும். கெட்ட நண்பர்களின் கெட்ட சகவாசங்கள் விட்டு ஒளிவதுன்னு குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்படியான சூழ்நிலைகளை உருவாக்குறாருங்க. ரொம்ப வகையான மன அழுத்தம் உங்களுக்கு இருந்து இருந்துருக்கும். அவைகள் எல்லாமே கன்னி ராசிக்கு உண்டான பலன்களை இந்த ஈராயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி வழங்குது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. நல்லா கேளுங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் அப்படிங்கிறது உங்களுடைய சுமை அதை குறைக்கக்கூடிய வருடமாக இருக்குங்க. ஒரு மாடிப்படி ஏறுறீங்க, ஒரு நூறு படி ஏறுறீங்க, கையில் வந்து இருபது கிலோ வெயிட்டை தூக்கிட்டு ஏறுறீங்க, ஒரு ரெண்டு வாட்டர் கேனை தூக்கிட்டு ஏறுறீங்க, இருபது லிட்டர் வாட்டர் கேனை. உங்களால் ஒரு நூறு படி எப்படி ஏற முடியும்? ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா? ஆனால் அதே வாட்டர் கேனை ஒரு இடத்துல வச்சுட்டு பொறுமையாக நீங்கள் மட்டும் தனியாக நடந்து போனால் எப்படி சவகாசமாக நடந்து போவீங்களோ அது மாதிரி உங்களுடைய சுமைகளை எல்லாம் குறைக்கக்கூடிய வருடமாக கன்னி ராசிக்கு இந்த ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு வருதுங்க. அதனால் ஒரு நல்ல பலன் தரக்கூடிய வருடத்தில் இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு முதல் இடமா இந்த ஈராயிரத்தி இருபத்தஞ்சி இருக்குங்க. முதல்ல பார்த்தோம்னா ஆரம்பத்தில் இந்த வருடத்தினுடைய ஆரம்பம் எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புத பகவான் நான்காம் பாவத்தில் இருக்கார். அதனால் புதிய வகையான சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகுதுங்க. ஏற்கனவே வாங்கின சொத்து இல்லை, ஏற்கனவே வாங்கின கடனையே அடைக்க முடியலங்க, நாங்கள் எங்கெங்க சொத்துக்கள் வாங்க போகிறோம்னு நீங்கள் நினைக்கலாம். கவலையே படாதீங்க. ஐந்தாம் அதிபதியாக இருப்பவர் சனி பகவான். அந்த சனி பகவான் இந்த வருடம் உங்களுக்கு ஆறாம் பாவத்தில் இருக்காரு, வக்ரகதியை மேற்கொள்கிறார். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு நிச்சயமாக கடன் நிவர்த்தி ஆகும். சனி பகவானுடைய அந்த காலத்தில் வந்து உங்களுக்கு ஏற்கனவே இருந்த கடன் நிவர்த்தி ஆகிறது மட்டும் இல்லை, உங்களை நீங்கள் அப்கிரேட் பண்ணிப்பதற்கு, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி அடைவதற்கு, உங்களுடைய தொழில் முன்னேறுவதற்கு, உங்களுக்கு நல்ல விதமான சுய கௌரவங்கள் ஏற்படுவதற்கு உங்களுக்கு பொருளாதார உதவிகள் தேவை, நிதி வரவுகள் ஏற்படுறது, அந்த ஃபண்டிங் தேவை இல்லைங்களா? அதுக்கு வந்து குண்டி கண்டிப்பாக ஒரு ஒரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டு அந்த கடனும் சுமூகமாக உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகுதுங்க. அப்புறம் மட்டும் அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய முக்கியமான வளர்ச்சியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானும் நல்ல இடத்துல நல்ல சுழற்சியில் இருக்கார். அப்புறம் முக்கிய கிரகங்காக இருக்கக்கூடியது உங்களுடைய ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான். அவர் ஒன்பதாம் இடத்துல வக்ரம் பெற்று தான் இந்த வருஷத்தை ஆரம்பித்து வைக்கிறாருங்க. அது மட்டும் இல்லை, அவர் வந்து ஒன்பதாம் பாவத்தில் இருந்து அவர் பத்தாம் பாவத்திற்கு மாறுகிறார். இந்த வருடம் மே மாதம் பதினோராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரு பகவான் உங்களுடைய பதினாம் இட உங்களுடைய பத்தாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து பெயர்ச்சி அடைகிறார். பத்துல குரு கொஞ்சம் கஷ்டம்னு நினைக்காதீங்க. பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஜீவன வலிமையானா தான் உங்களுக்கு பணங்காசுகள் வரும். ஜீவிதம் மனோகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படி சொல்கிறாங்கன்னா, ஒரு வாழ்க்கையில் ஒரு மனிதன் வாழணும், ஏதோ ஒரு ஜீவராசி வாழணும்னா இந்த பூமியில் அந்த ஜீவராசிக்கு ஒரு பற்று, இந்த பூமி மீத ஒரு ஜீவராசிக்கு ஒரு சந்தோஷம் இருந்தால் தான் அந்த ஜீவன் வாழ முடியுங்க. அந்த வகையில் பத்தாம் இடத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சுற்று வட்டாரத்தை உங்களுக்கு சாதகமாக, உங்களுக்கு சந்தோஷம் தரும்படியான சூழ்நிலையை மாற்றுவாருங்க. அது வந்து ரொம்ப நல்ல அபரிமிதமாக இருக்க போகுதுங்க உங்களுக்கு. அப்புறம் இந்த சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார் இல்லைங்களா, அவர் வக்ரம் அடைகிறாருங்க. நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வரை, ஜூலை இருபத்தி ரெண்டுலேருந்து நவம்பர் பதினெட்டு வரை அந்த சனி பகவானினுடைய வக்ர காலம் இருக்க போகுதுங்க. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன் சுமை குறைவதாக இருக்கட்டும், உங்கள் தொழில் உங்களுடன் போட்டி போட்டு செய்யக்கூடிய தொழில் செய்பவங்களாக இருக்கட்டும், நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடன் சுமூகமாக பழகிறது, உங்களுடன் சாப்பிடுவதுன்னு இருந்தாலும் அவங்க உங்களுக்கு எதிராக போய் உங்களுக்கு துவேஷங்கள் செய்கிறது, உங்களை அவதூறுவாக பேசக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே இருந்து வருதுங்க. அவைகள் எல்லாமே மாறுங்க. அந்த மாதிரியான இருக்கக்கூடிய நபர்களிடமிருந்து நீங்கள் விலகுவது, அல்லது அவங்களுக்கு உங்களுக்கும் ஏதாவது வந்து சுமூகமான முறையிலே பிரச்சனை ஏற்படாமலே சுமூகமான முறையிலே வேறு இடத்துக்கு அவர் மாறுவது, நீங்கள் ஒரு இடத்துக்கு மாறுவதுன்னு கெட்ட நண்பர்களின் கெட்ட சகவாசங்கள் விட்டு ஒளிவதுன்னு போன்ற நல்ல விஷயங்கள் ஏற்படவிருக்குதுங்க. அப்புறம் பத்தில் போகக்கூடிய குரு பகவான் ஒரு கேந்திரத்தை உருவாக்குறாருங்க. ஏன்னா நான்கு பத்து அப்புறம் ஏழு இது மூணுமே கேந்திரம்னு பேருங்க. இந்த ஒன்று நாலு ஏழு பத்துன்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த நாலு கார்னர்லையும் இருக்கக்கூடியது தான் இந்த ஒன்று நாலு ஏழு பத்துன்னு சொல்லுவாங்க. இந்த கேந்திரம்ங்கிறது ஒரு முக்கியமான அமைப்பு. அதற்கு வந்து அது மாதிரியான சூழ்நிலைகளை இந்த குரு பகவான் உருவாக்குறாருங்க. நான்குக்கும் உடையவர் குரு பகவான் கன்னிராசிக்கு. அதே மாதிரி கலத்திரஸ்தானம் ஏழாம் பாவத்திற்கும் உடையவர் குரு பகவான். அவங்க பத்தாம் இடத்துல ஜீவனஸ்தானத்தில் வலிமை அடைகிறதுனால ஒன்று நாலு ஏழு பத்து அப்படிங்கிற அந்த கேந்திரம் வந்து உங்களுக்கு வலிமையாகுது. இந்த கேந்திரம் வலிமையானாதான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா திருமண பொருத்தம் பார்க்கும்போது மா கேந்திரம்னு சொல்லக்கூடிய அந்த மா கேந்திரம் வந்து பொருந்தி இருக்கா பாருங்க, குழந்தை பாக்கியம் ரெண்டு பேருக்கும் நல்லா இருக்குமா பாருங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மா கேந்திரம் அந்த கேந்திரத்திலேயே ரொம்ப முதன்மையானது மா கேந்திரம். அப்படியான மா கேந்திரமான இந்த அமைப்புகள் உங்களுக்கு உருவாகிறதுனால குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்படியான சூழ்நிலைகளை உருவாக்குறாருங்க. அதனால நல்ல வளர்ச்சிகள் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் அமைய போகுதுங்க. அது மட்டும் அல்லாமங்க உங்களுக்கு ஒரு அபரிமிதமான வளர்ச்சியை தரக்கூடியது யாருன்னா உங்க ஜென்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான். அவர் தான் வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து அபரிமிதமான வளர்ச்சியை தரும்படியா பன்னெண்டுக்கு போறாருங்க. அது எப்போ நடக்குது அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சில் கேது பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்தை விட்டு உங்களுடைய பன்னெண்டாம் பாவத்துக்கும், அதே மாதிரி ராகு பகவான் ஏழாம் பாவத்திலிருந்து ஆறாம் பாவத்துக்கும் அப்படியே மாறுறார். எல்லா கிரகமும் இப்படி பிரதக்கணமாக சுற்றி கொண்டு இருந்தால் ராகுவும் கேதுவும் அப்பிரதக்கணமாக சுத்தும். எல்லாமே சூரியன் பார்த்தீங்கன்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம்னு வரும். ஆனால் ராகு கேது மட்டும் அப்படியே பின்னோக்கி வந்துன்னு இருக்கும். அதாவது மீனம், கும்பம், மகரம், தனுசு, விருச்சிகம் அப்படின்னு பேக்கில் போயின்னு இருக்கும். அப்போது ராகுவும் கேதுவும் இப்படி மாறுறதுனால உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் இருந்து கேது பன்னெண்டுக்கு போகிறதுனால முன் சொன்ன மாதிரி தான் ரொம்ப வகையான மன அழுத்தம் உங்களுக்கு இருந்து இருந்துட்டு இருக்கும். அவைகள் எல்லாமே குறைய போகுதுங்க. முன் சொன்ன மாதிரி அதிகப்படியான வெயிட்டை தூக்கிட்டு நடந்தால் எப்படி நடந்துட்டு இருக்குமோ அப்படியான சூழ்நிலைகளில் தான் நீங்கள் இப்போ இருக்கீங்க. அந்த வெயிட்டை வச்சுட்டு நீங்கள் இப்போ நடக்க போகிறீங்க. அதனால் உங்களுக்கு சுமூகமான முறையிலே நல்ல வளர்ச்சிகள் ஏற்படும்படியான அமைப்புகளை உருவாக்குறாருங்க. அதனால் கன்னி ராசிக்காரங்க இந்த ராகுவும் கேதுவினுடைய அமைப்பு இப்படி இருக்கிறதுனால பிள்ளையாரை வணங்கணுங்க, குலதெய்வத்தை வணங்கி வரணும் கன்னி ராசிக்காரங்க. பிள்ளையாரை வந்து சங்கடகர சதுர்த்தி, உங்களுக்கு வரக்கூடிய சங்கடங்களை அன்றைய தினம் வழிபாடு செய்தால் போகும் அப்படிங்கிறது தான் சங்கடகர சதுர்த்தி. அன்றைய தினம் அருகம்பில் சாத்துங்க. அவருக்கு பிடிச்சமான பழம், அவருக்கு விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா பழங்கள் பிடிக்கும். அந்த பழங்களை பஞ்சாமிர்தத்துக்கு நறுக்கி அந்த பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்யுங்க, பிள்ளையார் வழிபாடு செய்யுங்க, நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. சிவாய நமக.